இப்போ நம்ம வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் உள்ள என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி சுருக்கமாக பார்த்துக்கலாம். தாய்ப்பால்ன்றது ஒவ்வொரு தாய்மார் மீதும் கடமை. தாய்ப்பால் கொடுப்பது, தாய்ப்பால்ன்றது அந்த குழந்தையோட உரிமை. அதை முதல்ல நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு கொடுக்கணும். முதல்ல வரக்கூடிய சீம்பால் இருக்கே, அது அவசியமான உணவு, அதை கண்டிப்பாக கொடுக்கணும். சில சில நடைமுறைகளை நம்ம தவிர்த்துக்கணும். குழந்தை பிறந்தோடனே சக்கரை தண்ணி கொடுப்பது, தேன் கொடுப்பது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு முதல்ல வரக்கூடிய சீம்பாலையும் தாய்ப்பாலும் முழுமையாக 6 மாதத்துக்கு தாய்ப்பாலை தவிர வேறு இணை உணவுகள் சேர்க்காம கொடுக்கணும். 6 மாதத்திற்கு அப்புறம் இணை உணவோடு சேர்த்து தாய்ப்பாலை 2 வயசு வரையும் கொடுக்கலாம். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்கும்போது சில நடைமுறைகளை நம்ம கவனிக்கணும். தாய்ப்பால் கொடுக்குறப்ப அம்மா வந்து கொஞ்சம் நல்ல பொசிஷனில் உட்காந்துக்கணும். அதாவது எளிய எந்த முறையில் உட்காந்தா அவங்களுக்கு எதுவும் கஷ்டம் இல்லையோ அந்த முறையில் உட்காந்துக்கிட்டு குழந்தைய நல்லா அரவணைச்சு, குழந்தையோடைய தலை கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரியும் உடல் பகுதி கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரியும், அந்த தலை, முகம், தோள்பட்டை, அந்த முதுகெல்லாம் வந்து அம்மா பக்கம் திரும்பி இருக்கணும், இந்த சைடு திரும்பி இருக்கணும். குழந்தை தாய்ப்பால் கொடுக்குறப்ப அந்த மார்பக காம்போடைய சுற்றில கருவளையம் முழுசாக குழந்தையோட வாய்க்குள்ளே இருக்கணும். அது மாதிரி கொடுத்து தாய்ப்பால் கொடுத்தோம்னு சொன்னால் அம்மாவுக்கு அந்த ஏற்படக்கூடிய மார்பு காம்புல ஏற்படுற வலி அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, தாய்ப்பால் கொடுக்குறப்ப அமர்ந்து கொண்டு தான் கொடுக்கணும். படுத்துக்கிட்டு கொடுக்குறது அட்வைசபிள் கிடையாது. நல்லா உட்காந்து கொடுக்கணும். அம்மாவுக்கும் தாய்ப்பால் கொடுக்குறப்ப அந்த இனிமையாக இருக்கணும், குழந்தையும் நல்லா குடிக்கணும். அந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தை நல்லா பால் குடிக்கும். அதே மாதிரி பால் கொடுத்தோடனே நல்லா தோளில் போட்டு தட்டி கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். பால் கொடுத்த உடனே கீழே போடுறத தவிர்த்துக்கணும். பால் கொடுத்தோன்னே நல்லா தோளில் போட்டு தட்டி கொடுக்கணும், அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, பால் கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மார்பில் ஏற்படக்கூடிய வலி, குழந்தை வந்து ஒழுங்காக குடிக்க மாட்டேது, அது மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் பொழுது உடனடியாக மருத்துவரை நீங்கள் அணுகணும். வீட்டிலே உட்காந்து வைத்தியம் பண்ணுறது, வீட்டில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதை கேட்குறது, அது மாதிரி உள்ளதை தவிர்த்துக்கிட்டு நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு சொன்னால் அதை உடனடியாக மருத்துவரை அணுகி கேட்கறது தான் ஒரு நல்ல நடைமுறை. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொன்னோம்னா பால் கொடுக்கறது வந்து எளிமையான முறையில், இனிமையான முறையில் எல்லாரும் கொடுக்கலாம்.
இந்த மூச்சுத்திணறல், இப்போ பால் கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இந்த ஒரு குழந்தை இறந்துருக்கு. அந்த மூச்சுத்திணறல் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? அதை எப்படி தவிர்க்கிறது?
மூச்சுத்திணறல் ஏற்படுறதுக்கு மெயினான காரணம் வந்து பொசிஷன் இல்லை, பொசிஷன் சரியான பொசிஷனில் கொடுக்காதது தான். ஒன்று, குழந்தை சரியான பொசிஷனில் இருக்க, தலை கீழே இருக்கும், உடம்பு மேலே இருக்கும், இல்லை அம்மா படுத்துக்கிட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை இன்னும் சில குழந்தைகள் வந்து பிறப்பிலே வந்து ஏதாவது பிரச்சனைக்குரிய குழந்தைகளாக இருக்கலாம். ஆனால் அன்னப்பிளவு, தாடையில் பிளவு, அந்த மாதிரி பிளவுள்ள குழந்தைகள், உதடு பிளவு, இந்த மாதிரி பிளவுள்ள குழந்தைகள் வந்து பாலை முழுங்க முடியாது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி மூச்சுத்திணறல் பால் கொடுக்கும்போது ஏற்படலாம். இன்னும் அவங்களுக்கு வந்து சில விசேஷமான நடைமுறைகளை பின்பற்றி நம்ம பால் கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பொசிஷன் கரெக்டான பொசிஷனில் கொடுத்து உட்காந்து கொடுத்து பால் குழந்தை நல்லா குடிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மூச்சுத்திணறலுக்கு வந்து வேலை இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.